இடனென்று கடனென்று ஏனென்று கே இருப்பதும் உன் அழகாகுமா அழகாகுமா?
கேளாமல் இருப்பதும் அழகாகுமா அழகாகுமா?
ஈசனே சிவகாமி நேசனே, ஈசனே சிவகாமி நேசனே,
நேசனையனையாரோ நேசனையனையாரோ
நடராஜனே, நடராஜனே,
இடனோ கடல் என்றோ ஏனோ கேளாமல் இருப்பதும் அழகா உள் அழகாகுமா?
இருப்பது உன்னழகாகுமா அழகாகுமா?
ஈசனே சிவகாமி நேசனையனையாரோ.
தில்லைவாழ் நடராஜனே நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே, எனையாளும் தில்லைவாழ் தில்லைவாழ் நடராஜனே நடராஜ பெருமானே.
ஆ
தா தா ஆ
ஈசனையனையாரோ தில்லை ராஜபூபதியே நானா நானா.
குமர குருபரனே வெற்றி வேளா
வேளா
கொத்தப்பனன் வாழ்
மல்மருகா
அம்மா வீரர்களை அறுத்தப்பாரா
அறுத்து பாடா
அரக்கர் குலம் ஜெயித்தோனே ஏழை மரமாக முளைத்தோனே
ஜெயித்தோனே முளைத்தோனே
வெற்றி வேலாயுதனே
ஆயுதனே
மலையரசன் திருமகனே
திருமகனே
இவளமையிடை அம்பிகையான
அம்பிகையா
அஞ்சனையா தேவி பாலா தேவி பாலா அனுமந்தானே முன் வருவா
பாலா பாலா அஞ்சனையா தேவி பாலா
தேவி பாலா
அனுமனே முன்வருள். ஆ
பலமெருக்கு வழக்கிறிய
மகிழியே
வாக்கிய வந்த அருள் புரிவாய்
அருள் புரிவா
ஈசன் மகன் சுடலையா
சுடலையா
ஒத்தப்பனமாயாண்டி மாயா
மாயாண்டி
சிவனாரோட புத்தீரானா
புத்திரரா
ஒத்தப்பனை சுடலை மாடன்
சுடலை மாடல்
சுடலை மாடன் பிறவி பாட பிறவி பாட பிறவி பாட தலைமகளே அருள் புரிவாய்
பிறவிப்பாட பாட நல்ல அருள் புரிவா.
தலைமகளே அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
உத்தபட பிறவி பாட விரவி பாட
ஒத்தப்பனை சுடலை பிறவி பாட
அன்னை கலைமகளை அருள் புரிவாய் அருள் புரிவாய் கலைமகளை அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
ஆ அது கொண்டு கையிலே
நல்ல கையிலே
யாரெல்லாம் இருந்தார்
அங்கு கொழுவீருடா
அரனோமை பார்வதியா
பார்வதியா
முத்த முக்கோடி தேவர்களா
நல்ல தேவரேலா
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள்
ரிசிமாரல்
எண்ணர கம்பூட
நல்ல கல்பூடரா
சப்தரிஷிமார்கள் அல்ல
மாரியெல்லாம்
நாகர்களை சித்தர்களா சித்தர்
சித்தர்களா
சித்தர்களா அட்டத்துக்கு பாலகரா
நல்ல பாலர்களா
அட்டத்துக்கு பாலகரா பாலகரா
நல்ல சித்தர்களா சித்தர்களா
சித்தர்களா
அசரட்டு பாலர்களா பாலர்களா.
அட்டதிசை பாலகரா பாலகரா.
ஆ
தானாகி முளைத்ததோர் பொன்னுவெள்ளி கைலாசம். அந்த கைலாச பருவதத்தில்
அப்படி
கல்லான விருஷகத்தை
ஆகலில்
ரிஷப வாகனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அனுவருக்கும் அணுவானவன், பெரிதுக்கும் பெரிதானவன், ஆதி அந்தமில்லா அருள் பெரும் ஜோதி வடிவாக விளங்குகின்றான் ஈசன் பகவான்.
ஆ பெரிதானவன், தனிப்பெரும் கருணையாக விளங்குகிறானே.
இடமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
சரிதான்.
மலையரசனுக்கு மகனாக அவதரித்தாரே, அந்த பர்வதராஜனுக்கு மகனாக வாய்த்ததால் பர்வதராஜகுமாரி பார்வதி அம்பிகையானவள்.
ஆ அவதரித்தார் அல்லவா? அப்படி அம்பிகையானவள்
முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணற கருட கம்பருட நாதர்கள், நாகர்கள் சித்தர்கள், சப்தரிஷிமார்கள், அட்டதிசி பாலகர்கள், இப்படி சிவகணங்கள் பூதகணங்கள் எல்லாம் ஒரு சேர கையிலே கொலுவிருந்தார்கள்.
அப்படி இருக்கிறா இருக்கிறார்கள்.
கைலாசத்தில் கொலுவிருக்கக்கூடிய வேளையில்
வேளையில்
ஒரு நாள் தினமானதில் நாதனாகிய பகவான் பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் ஏராளம்.
தினமானதில் பகவான் ஆ இருக்கிறது எண்பத்தி நான்கு லட்சம்
ஈரும்பு யானை முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகள்.
ஆ ஜீவராசிகள் இருக்கிறது அல்லவா
அதற்கெல்லாம் படியளக்க வேண்டும் என்று பகவான் திரு கைலை விட்டு சென்று விட்டார்.
என்று ஆமா சொல்லுகிறார் சொல்லுகிறார்.
ஆனால் அம்மை பராசக்தி பார்வதி அம்பிகையானவள் பகவான் திரு கைலை விட்டு சென்ற போது தனிமையாக இருந்தார்.
ஆனவள் தன்னந்தனிமையிலே இருக்கிறாள்.
அப்போது அந்த திரு கைலாசத்தை நாடி, அந்த கைலாச மலையை நாடி அவர் இங்கே வருவாரா?
நாடி இலே அரா
பிரம்மலோகம் தனமதியிலே இருக்கும் பிரம்மதேவன் தனியமாய் உந்தியேனே தானுதித்த பிரம்மதேவன் கைலாச மலையை நாடி நலமுடனே வாராரம்மா.
இலே இடி அம்மா
பிரம்மதேவன் வருவதைத்தான் வருவதைத்தான்
வருவதைத்தான்
வருவதைத்தான்
வருவதைத்தான்
கண்டால் அம்மா பார்வதியாள் பார்வதியாள்
தேவன் வருவதைத்தான் வருவதைத்தான்
பிரம்மதேவன் வருவதைத்தான்.
கண்டாலும் பார்வதியால் பார்வதியா
நான் முகனாகிய பிரம்மதேவன் வருகிறான்.
வருகிறாள்
அந்த பிரம்மதேவன் வரவை கண்டால் அம்மை பார்வதியானவள் பிரம்மதேவனுக்கும் சிவபெருமானுக்கும் பேதம் தெரியாது, வித்தியாசம் தெரியாது.
ஆனவள். அப்படி
என் அம்மை பார்வதி பகவான் தான் வருகிறாரோ என்று எண்ணிக்கொண்டாராம்.
ஆமா எண்ணுகிறான் எண்ணுகிறான் அல்லவா?
ஏனென்றால் பிரம்மதேவனுக்கும் சிரசு ஐந்து,
ஆ ஆதி சிவனாருக்கும் சிறை செய்து.
சிவபெருமானுக்கும் சிரசு ஐந்து,
ஆமா வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
இருவேர்களுக்கும் சிரசு ஐந்தாக இருப்பதனாலே சிவபெருமான் தான் போன பகவான் திரும்ப வருகிறாரோ என்று எண்ணி
சரிதான். ஆமா
எந்திரையால் பார்வதி அம்மையானவள் பாதப்பணி வீடை செய்ய வேண்டி பார்வதியால் வருவார்.
ஆனவள் ஆமா ஆரா
பார்த்தாரே பிரம்மதேவன் அருகிலே வந்தபோது பார்வதியார் முகம்பார்.
போது பார்த்து
பிரம்மதேவன் ஏது சொல்வார், ஏது சொல்வார்?
ஏது சொல்வா
பிரம்மனந்தார் ஏது சொல்வார்?
ஏது சொல்வா
அந்த ஆதிசக்தி இடமதியில இடமதியிலதான்
பிரம்மதேவன் ஏது சொல்வான் ஏது சொல்வான்
ஏது சொல்வார்?
பார்வதியால் இடமதியிலே இடமதியிலே.
அம்மா உமையவளை பார்வதி அம்மா அருகாமையிலே வந்த ஆதிபராசக்தி இடத்திலே உரைத்தான்.
உரைக்கிறான்.
நான் உன்னுடைய அண்ணன் பிள்ளை,
ஆ பிள்ளை அல்லவா?
கரியமாலன் உந்தியிலே உதித்தோன் நான் முகனாகிய பிரம்மன் அம்மா. நான்
ஆ பிரம்மதேவன் அம்மா.
பார்வதிக்கு சங்கடமான நிலை வந்தது.
ஆமா ஏற்படுகிறது.
ஆகா, நாம் பகவான் என்று அல்லவா என்னும் எண்ணி பாத பணிவிடை செய்ய துணிந்தோம்
ஆ பாத பணி துணிந்து விட்டோமே.
என்று பார்வதி அம்மாள் மனவேதனையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறாள் மாணிக்க கைலாசத்திலே.
இருக்கிறா இருக்கிறா.
ஈசன் பகவான் எப்போது வருவார் வருவார் என்று ஈசனைத்தான் எதிர்பார்.
பார்த்து
ஈழையால் இருப்பார், பகவானை எதிர்பார், பார்வதியால் இருப்பார்.
பணமா பார்த்து பாரா
கிடக்கால் வடக்காமல் அமர்ந்த தரையேறினார்.
அவள் ஏறிடாமல்
மௌனமாக இருந்தாலம்மா இருந்தாலம்மா
இருந்தாளம்மா
மௌனமாக இருந்தாலம்மா.
இருந்தாளம்மா.
மங்கை சக்தி பார்வதியார் பார்வதியார்
மௌனமாக இருந்தாலும் இருந்தாளம்மா.
இருந்தாலம்மா
மங்கை சக்தி பார்வதியால் பார்வதியா.
பார்வதியார். வானன்று மகேலையே
கேட்கலையே
வந்தனங்கள் செய்யலையே
செய்யலையே
ஏனென்றுதான் கேட்கலையே
கேட்கலையே
எதிர்த்து வார்த்தை உரைக்கலையே
அவள் உரைக்கலையே
மௌனமாக இருந்தாலம்மா
இருந்தாளம்மா.
அந்த மலையரச மகள் அல்லவா,
அண்ணன் மகள் அல்லவா?
மலையரச மகள் அல்லவா. என் மங்கை சக்தி பார்வதியா பார்வதியா.
அந்த மலையரசன் மகள் அல்லவா, மகள் அல்லவா,
மகளல்லவா
மங்கை சக்தி பார்வதியால் பார்வதியால்
பார்வதியா. மலையரசன் மங்கை சக்தி பார்வதி அம்பிகையானவள்
ஆனவள்
பகவானைத்தான் கண்டால் வாரென்றும் கேட்கலையே, வந்தனங்கள் தான் ஒன்றும் செய்யாமல் மௌனமாக இருந்தால் மங்கை சக்தி பார்வதி அம்பிகையானவளும் பகவான் அருகிலே வந்து உமையவனே சங்கரி பரமேஸ்வரி ஆயி மகமாயி
கண்டாள் இல்லையே செய்யாமல் இருந்தால் வந்து ஆமா
அம்பிகை உமையவனே என்னை ஈசனை கண்டும் காணாதது போல
ஆ இருக்கிறாயே, பார்த்தும் பாராத போல இருக்கிறாயே,
பாராமுகமாக இருக்கிறாயே அம்மா, என்ன காரணம்? பார்வதி சொல்றான், சுவாமி தாங்கள் இந்த திரு கைலை விட்டு சென்ற போது
என்ன என்ன ஆ என்ன ஆயிட்டம்மா?
என் அண்ணன் மகனாகிய ஸ்ரீமன் நாராயணனுடைய புத்திரன்
சரி,
அந்த பிரம்மதேவன் இந்த திரு கைலை நாடி வந்தார்.
ஆமா வந்தார் வந்தார்.
சிவபெருமானே உமக்கும் சிரசு ஐந்து,
ஆ பிரம்மதேவனுக்கும் சிரசைந்து
ஆதலால் பிரம்மன் யார் சிவன் யார் என்பதை அறியாமல் தாங்கள் தான் வருகிறீர்களோ என்று எண்ணி பாத பணிவிடை செய்ய துணிந்து விட்டேன் என்றார்.
அறியாதல் பாரியதியா ஆமா என்று உரைக்கிறார் ஆண்டவனிடம்.
பகவான் இதற்கு தீர்வு என்ன?
ஆமா
ஒரே உரையிலே இரண்டு கத்தி வாள் இருக்குமோ?
ஆ இருக்காதல்லவா?
வானத்திற்கு ஒரு சூரியன் தான், ஒரு சந்திரன் தான்.
உண்மைதான்.
ஒரு குழந்தைகளுக்கு அப்பா ஒண்ணுதான், அம்மா ஒண்ணுதான்.
ஆமா
ஆதலால் சிவபெருமான் என்ன செய்கிறார்?
என்ன?
நான்முகனாகிய பிரம்மதேவனுடைய ஐந்து சிரசிலே நடு சிரசை பகவான் பெருவிரலினால் கிள்ளினார்.
ஆ நடு ஆமா கிள்ளுகிறான்.
என்ன ஆச்சரியம்!
என்ன ஆயிற்று?
அந்த பிரம்மதேவனுடைய கபாலம் சிவபெருமானுடைய வலது கரத்திலே ஒட்டியது.
சரி, ஆமா சிக்கன்னு பிடிச்சு
ஒரு உயிரை கொண்ட தோஷம் தானே.
அப்படி
என் சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பார்களே.
ஆ உரைப்பார்களே.
அந்த பிரம்மதேவனுடைய நடு சிரசை கிள்ளினார். பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது.
ஆ பிடிக்கிறது பிடிக்கிறது.
பிரம்மகத்தி தோஷம் அது பகவானுக்கு தான் பிடித்து சித்தனாகி அலைந்தல்லவா ஈசன் தானே பகவான்.
பிடித்து ராமா
கைலாசம் தன்னை மறந்தார், தன்னை மறந்தார்,
அவர் தனை மறந்தார்,
தன்னை மறந்தார்.
தனை மறந்தார்,
தன்னை கண்டன பகவான் தான் பகவானந்தா
கைலாசம் தனை மறந்த தனை மறந்தா தனை மறந்தா
கரைக்கண்ணார் பகவானந்தா பகவானந்தா தன்னிலை மறந்தார்.
அப்படி
தரணி எல்லாம் என எனக்கு ஈசன் பகவானும் பிரம்மகத்தி தோஷமானது தான் பிடித்து பித்தனாகி அடைந்தார்.
ஆமா பிடித்து அலைந்தார்.
தன்னிலை தானே அறியாத நிலை. அப்படின்னா என்ன? பித்தன் என்றால் சித்தம் கலங்கி பித்தம், பித்தன் கோட்டி.
ஆமா, தன் நிலையே தெரியாது.
பகவானுக்கு பிரம்ம பிரம்மகத்தி தோஷத்தினாலே
சரிதான்.
பித்தனாகி போனார். தான் யார், கைலாசம் எது, பார்வதி யார் என்பதை சிவன் அடியார்கள் எல்லோரையும் மறந்து விட்டார்.
ஆ என்று ஆமா, பிள்ளைகள் எல்லாத்தையும்
சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்கள்.
ஆ உரைப்பார்கள்.
பித்தனாகி போனார். அதனால் தான் பித்தாய் பிறைசூடி பெருமானே அருளாரா.
ஆமா,
இவர் எல்லாத்தையும் மறந்துட்டு சிவபெருமான்
அப்படி
அந்த வேதிய மையானம் மூத்த தில்லைவனம்,
ஆ பகவானுடைய களம்
அந்த மையான காட்டிலே தான் மகாதேவன் வருவார். அம்மா ஈசன் தான் பகவான் பிரம்மகத்தி தோஷம் தானே தான் மறந்து வருவார்.
ஆர்மா ஆனு அம்மா
ஆகின கையில விட்டு தில்லைவான வருவாரம்மா, தில்லைவான வருவாரம்மா.
வீட்டு வருவாரம்மா
ஈசன் பகவானந்தான்,
தில்லை வேணும் வருவாரம்மா, தில்லை வேணும் வருவாரம்மா.
ஈசன பகவானந்தான்.
ஆ
அங்கே தில்லைவான வார போது ஆண்டவன் பகவான் இறந்தவர்கள் சாம்பலைத்தான் அங்கமெல்லாம் தானே பூசி தில்லையில் திரு திருநடனம் தான் புரிந்து வாரம்மா.
அது வானு யோசிவி அனு அம்மா
எட்டோடு எட்டு நாளா ஈசனைத்தான் காணாமல் ஏத்திரையால் பார்வதியார் பகவானை காணாமல் உண்ணாமல் உறங்காம் உமையே வள பார்வதியார் தனித்துதானே இருந்தாலம்மா இருந்தாலம்மா.
அலே அதியா அமல் அமல் தியா தனித்தங்கே இருந்தாலம்மா
தமிழழகி பார்வதியார் பார்வதியார்.
தனித்து அங்கே இருந்தாலும்மா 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 தனிமையில் பார்வதியால் பார்வதியால்
ஆ தனித்திருந்தால் அம்மை பராசக்தி.
தேவி
பகவான் சிவபெருமானோ மையானத்திலே வந்தார்.
வந்தான்.
இறந்தவர்கள் எரிந்து மீந்திருக்கும் அந்த சாம்பலை எல்லாம்
ஆ சாம்பலை எல்லாம்
அவர் அங்கத்திலே பூசிக்கொண்டு தில்லையிலே திரு நடனம் புரிந்தார் பகவான்.
அப்படி ஆமா, புரிகிறார் புரிகிறார்.
சுடலை என்பது மையானம்.
சரிதான்.
அந்த சிவபெருமானே தில்லையிலே வந்து ஆடுகிறார்.
ஆடுகிறார் ஆடுகிறார்.
இதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம்?
என்ன?
சிவபெருமான் வந்து மையானத்தில் ஆடுகிறார் என்றால்
சரி,
அதனுடைய உட்பொருள் என்ன?
என்ன என்ன?
அதாவது ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் அறிஞனாக இருந்தாலும் அசடனாக இருந்தாலும் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் கற்றவன் கல்லாதவனாக இருந்தாலும் அவன் உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்பு எல்லாரும் ஒரு சேர வந்து அமைதியாக சமூ சமதர்மமாக உறங்கக்கூடிய இடம் மையானம்.
ஆ இருந்தாலும் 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 சரி, ஆமா, உண்மைதான்.
அதனால அதை உணர்த்துவ உணர்த்துவதற்காக சிவபெருமான் பித்தனாகி அங்க எத்தனையோ பிணங்கள் வந்திருக்கும்.
சரிதான்.
பள்ளி தொட்டு பதினெட்டு ஜாதிகள் பிரேதம் எரிந்திருக்கும். அந்த சாம்பலையெல்லாம் அங்கத்திலே பூசிட்டார்.
ஆமா, முகத்துல புல்லு பூசுற.
பித்தனாகி பேய் கணங்களோடு திருநடனம் புரிந்தார் தில்லையிலே.
ஆமா.
எட்டு நாளாச்சு அம்மை பார்வதி பகவானை காணலையே.
ஆ காணவே இல்லையே என்று
அந்த பகவானை காணாமல் பகவானை தான் காணாமலே காணாம ஆதி சக்தி பார்வதியா
காணாமல் பகவானை தங்காமலே
காணாமலே
ஆதி சக்தி பார்வதியார். ஆ
ஈசனை தான் காண
காணாமலே
ஏதி இளையாய் பார்வ உண்ணாமல்
பார்வதியா உறங்காமலே
உமையே வராமாக
பார்வதியா
அண்ணனை நினைக்கலாமா?
மா
அம்மை சக்தி பார்வதியா ஈசனை காணாமலே ஈசனை தான் காணா காணாம எம்பெருமானை நினைத்தாரம்மா
காணாமலே மலே ஈசனை தங்காமலே
காணாமலே.
எம்பெருமானை தன்னை தல்லவா.
பார்க்கடலில் பள்ளி பத்தை மாறே பரம்
பள்ளி கொண்ட பரந்தாம
ஆழ்கடலில் சயனோ சூதரே ரகுரா அண்ணா.
சயனம் கொண்ட ரகுராம.